Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி சாமந்தி செடி பற்றி பார்ப்போங்க. சாமந்தி பூக்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிது. இதெல்லாம் போன வருஷம் நம்மக்கிட்ட வந்து ஒரு நாட்டு வெரைட்டிஸாக வந்தது. இது வந்து லாவெண்டர் கலர், வயலட் கலர் அந்த மாதிரி தான் வருங்க. பிங்க் கலர் மாதிரி இருக்காது. செமையாக பூக்குங்க. நல்லா கொத்து கொத்தாக நல்லா பெருசாக பஞ்சாக அழகாக பூக்கும். நல்லாவே ஒரு பூக்கள் ஆரம்பிச்சதுன்னா ஒரு பத்து நாள் கூட நம்ம மாடியில் நல்லாவே இருக்குங்க. இதெல்லாம் வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சுனால கலர் சேஞ்சாக வராங்க. அதனால் இன்றைக்கே அவங்கள கட் பண்ணி எடுத்துடலான்னு பார்க்குறேன். ஏன்னா நிறைய பூக்கள் பூக்கும். சின்ன கட்டிங்ஸ் வச்சோம்னாவே நம்ம மண் கலவை கரெக்டாக நம்ம ஒரு ஆடி மாதம் ஆன உடனே ஆகஸ்ட் செப்டம்பருக்கு மண் கலவை கொஞ்சம் ரெடி பண்ணி அதை புது தொட்டியில் மாற்றும் போது நம்மளுக்கு அக்டோபர்லேருந்து நம்மளுக்கு பூக்கள் வைக்க ஆரம்பித்தோம். ஆகஸ்ட்டில் நம்ம மாற்றி வச்சோம்னா அக்டோபர்லேருந்து மொட்டுக்கள் வச்சு ஒரு அஞ்சு மாதம் கிட்டத்தட்டக்க பூக்கள் நம்மளுக்கு அறுவடை கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து தொடர்ந்து பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. ஏன்னா சீக்கிரமாக டக்குன்னு பூத்து டக்குன்னு முடிகிற இது கிடையாது. நம்ம மாடியில் எப்பயுமே பூக்கள் இருக்கிற மாதிரியே நம்மளுக்கு எப்பொழுதுமே இருக்குங்க. முதல் வந்து நம்மளுக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரும் எல்லோ கலரும் நிறைய பூத்துது. இப்போ இந்த லாவெண்டர் கலர் நிறைய பூத்துது. அதுக்கப்புறம் நான் வந்து கட்டிங்ஸுன்னு வாங்கினேன். அதில் கலர் கலராக பூக்கும்னு சொல்லிட்டு அந்த கலரும் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த வயலட் வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. அது இல்லாமல் நல்லாவே வந்து நல்லா திக்காகவும் நல்லா ரொம்ப நாள் தாங்குங்க. அந்த இது வந்து ரொம்ப பெட்டல்ஸ்லாம் வந்து சீக்கிரம் வாடாது. நல்லாவே திக்காக நல்லா நாட்டு வெரைட்டிஸ். இது வந்து நான் ஒரு மூணு வருஷமாக வச்சிட்ருக்கேன். இது நல்லா ட்ராவல் ஆகிட்டு இருக்குதுங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஒரு ஒயிட் இருந்தது, அது போயிடுச்சு. அதுலேருந்து என்னென்னா ரெண்டு மூணு இடத்துல போட்டு வச்சு எல்லா செடியுமே ஒரு சாமந்தி வந்து ஒரு இடத்துல மட்டும் வைக்காதீங்க, ரெண்டு மூணு இடத்துல வச்சுருங்க. ஏன்னா நம்மக்கிட்டேருந்து போயிடும் அது. அதுக்கப்புறம் நம்ம திருப்ப வாங்குறது கஷ்டம். ஏன்னா நாட்டு வெரைட்டிஸை மட்டும் கொஞ்சம் பாதுகாத்து வச்சுக்கணும். நான் அந்த மாதிரி தான் ஒயிட்டு விட்டுட்டு போயிடுச்சு. எல்லோலாம் முடிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு மாதிரி கலர் வந்து மாறுறாங்க. எல்லோலாம் வந்து நல்லாவே அறுவடை கொடுத்ததுங்க. இப்போ நம்மளுக்கு ஒரு தட்டு நிறைய வயலட் பூ கொடுத்துருக்கு. நான் புதுசாக வந்து சாமந்தி இப்போ புதுசாக வாங்கின செடிங்க இது. ஆன்லைனில் ஆர்ட்ரு பண்ணி வாங்கினேன். ஒரு மூணு செடி தான் இதில் நல்லா வந்துச்சு. ரெண்டு கொஞ்சம் டல்லாகிடுச்சு. ஏன்னா வேர் வந்து அவங்க இது பண்ணி கொடுக்குறாங்க. என்ன பண்ணி கொடுக்குறாங்க, மண்ணை ரெடியூஸ் பண்ணி கொடுக்குறதுனால அது எனக்கு வந்து திருப்தியாக இல்லை. இவங்கெல்லாம் ஹைப்ரிட் மாதிரி இருக்குது. எப்படி வருவாங்கன்னு நெக்ஸ்ட் சீசன் நம்மளுக்கு எப்படி வருவாங்கன்னு தெரியல, பார்ப்போம் யார் யார் வந்திருக்காங்கன்னு. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு கலர் வாங்கியிருக்கேன். ஏன்னா சாமந்தி வந்து ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. நம்ம ரொம்ப மெனக்கடணும், ரொம்ப வந்து கஷ்டப்பட வேண்டிய வேலை கிடையாது. கொஞ்சம் உரங்கள் கொடுத்தாவே நமக்கு நல்லா அறுவடை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த எல்லோ வாங்கினேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இருபது நாற்று வாங்கினா இருபது நாற்று ஃப்ரீன்னு சொல்லிட்டு நாற்பது கலருன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நிறைய இந்த கலர்ஸ் தாங்க. இந்த ஒரு மாதிரி பிங்க் ரெட்டு கலரு, இது ஒரு ரெட்டு வெரைட்டிஸ். ரெ ரெட்டிலேயே ரெண்டு மூணு கலர்ஸ் வந்துருக்குதுங்க நம்ம மாடியில். இப்போ வந்து ரெண்டு மூணு எல்லாமே இது எல்லாமே நாட்டு வெரைட்டி சின்ன சின்னதாக பூக்குதுங்க. இதுவும் நல்லா வெயில் தாங்கி வளருது. அங்கங்கே வச்சுருக்கேன், பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் ரெட்டு இல்லைன்னு கஷ்டப்பட்டேன். இதுவும் ஒரு நான் நான் ரெண்டு நாற்று வாங்கினேங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு வாங்கினதுல இந்த கலர் வந்திருக்குது. இதுவும் வந்து ஒரு brown colour, maroon colour shade அந்த மாதிரி தான் வந்திருக்கு. சந்தோஷம். ஏன்னா என்கிட்ட இல்லாத கலர்னால் இது எனக்கு ஹாப்பி தான். ஏன்னா நம்ம ரெண்டு மூணு கலர் தான் நம்மக்கிட்ட இருந்தது. இப்போ இது ஒரு நாலாவது கலரு. இப்போ ஒரு ஏழு எட்டு கலர் வாங்கியிருக்கேன். நெக்ஸ்ட் சீசன் நம்மளுக்கு எப்படி வரும்னு நம்ம பார்த்துட்டு அறுவடைகள் வேறு என்னென்ன கலர் நம்மளுக்கு தங்குதுன்னு பார்ப்போம். ஒயிட்டும் நம்மக்கிட்ட அடுத்த வருஷம் நல்லா வந்துடுங்க. ஏன்னா ஒயிட்டு வந்து வாங்கி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வரும்னு பார்க்குறேன். இந்த மாதிரி மாடியில் வந்து சாமந்தி மட்டும் நல்லாவே இப்போ பூ பறிக்கலாங்க. நம்ம சாமிக்கு பூ வேணும்னா சாமந்தியே நிறைய இடத்துல நம்ம வச்சிட்டோம்னாவே நம்ம நிறைய அறுவடை கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன கட்டிங்ஸ் வெயில் வெயில் டைமில் கொஞ்சம் மூவ் பண்ணி உள்ளே வச்சுருங்க. நான் வெயில் தாங்காது. மழை காலம் வந்தோடனே கொஞ்சம் வெளியே எடுத்து கொஞ்சம் உரங்கள் அடி உரம் மேல் உரம் கொடுத்தோம்னாவே நம்ம வந்து சூப்பரான அறுவடை எடுக்கலாங்க. இன்றைக்கி இந்த மாதிரி சிகப்பு சாமந்தி இந்த பூ இவ்வளோ கிடைச்சிது. ரெண்டு சாமந்தியும் கலந்து ஒரு சூப்பராக மாலை கட்டினாங்க. நிறைய பூக்கள் வந்துச்சு. அதனால் எல்லாமே கலந்து கதிர்பச்சு தான் மறிக்கொழுந்து எல்லாம் வச்சு பன்னீர் இலையெல்லாம் வச்சு எல்லாம் சேர்ந்து சூப்பரான ஒரு மாலை ஒரு மூணு முழம் கிட்டக்க வந்தது. செமையாக இருந்தது. அழகாக பெருமாளுக்கு நாளைக்கு கொடுக்கணும். கோயிலுக்கு தான் கொடுக்கறதுக்கு கட்டி வச்சுருக்கேங்க. ரொம்ப திருப்தியாக இருந்தது. இந்த மாதிரி நம்ம மாடியிலேருந்து அறுவடை பண்ணி எடுக்கும்போது அவ்வளோ மனசு நிறைவாக இருக்குங்க.